இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்வரி கோபியை பார்த்து நீ செழியனை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறா, ஆனால் பாக்கியா வந்து சமையல் ஆர்டர் எடுத்து சமைச்சு கொண்டிருக்கிறா அப்படின்னு சொல்கிறார். மேலும் ஒரு அம்மா பண்ணுற வேலையா இது என்று கோபமாக கேட்கிறார். அதை கேட்ட கோபி, அம்மா உங்களுக்கு பாக்கியாவை பற்றி தெரியாதோ, அவளுக்கு வந்து செழியன் மீது பாசம் இருக்கு, ஒரு வேளை மனசில் இருக்கிற வழியை வந்து மறக்கிறதுக்கு இப்படி வந்து சமைக்கலாம்னு சொல்கிறார். அதற்கு வந்து ஈஸ்வரி, நீயும் எழில் மாதிரி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொல்கிறார். அதனை அடுத்து வந்து பாக்கியா செல்வியை பார்த்து, எப்படியோ நாம தான் வந்து அமைச்சருக்கு வந்து பரிமாற வேண்டி இருக்கும், அப்போ வந்து நம்மளுடைய பிரச்சனையை வந்து சொல்லிடலாம்னு சொல்கிறார். பிறகு செல்வி வந்து இன்றைக்கு எப்படியாவது பேசி பிரச்சனையை முடிச்சிடணும்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து கவுன்சிலர் வந்து எங்கே போகிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் சாப்பாடு கொடுக்குற வந்து சாட்டில் வந்து என்னை பற்றி சொல்லலாம் என்று நினைக்கிறீங்களோ என்று வந்து பாக்கியாவை பார்த்து கேட்கிறார். இதனைத் தொடர்ந்து பாக்கியா இந்த சாப்பாட்டை வாங்கி வேறு ஆட்களிடம் வந்து கவுன்சிலர் கொடுக்கிறார். பிறகு அமைச்சர் வந்து சாப்பாடு வந்து ரொம்பவே நல்லா இருக்கு, சமைச்ச ஆட்களை வந்து கூப்பிடுங்கன்னு சொல்லியும் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு சொல்கிறார். அப்போ கவுன்சிலர் அவங்கள வந்து எல்லாம் பார்க்க அனுமதிக்க வேணாம்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து பாக்கியா தன்ற பிரச்சனை எல்லாத்தையும் அமைச்சர்கிட்ட சொல்கிறார். அதை கேட்ட அமைச்சர் கவுன்சிலர் மீது ரொம்பவே கோபம் கொள்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.